ராமு,
நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
கூழ் வியாபாரம்.
எவ்வளோ வருஷமா நீங்க கூழ் தொழில பார்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ இருபது வருஷமா டெய்லி போடுவோம்.
வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க?
வீட்டில் வந்து டிக்கெட் நிறையா இருக்கு. ஒரு பத்து டிக்கெட்டு போடுங்களேன்.
பத்து டிக்கெட்டா? அப்போ ஒரு பஸ்ல வெளியில எங்கேயும் போனா பத்து டிக்கெட் போடணுமா? பையன் பிள்ளைங்க?
இது வந்து குறைஞ்சி சொல்லியிருக்கு.
ஆ, கூட்டு குடும்பமா இருக்கீங்களா?
இது நிறைய டிக்கெட் தான். ஆ ஆ பெரிய.
கூட்டு குடும்பமா இருக்கிறீங்க.
ஆமாம்,
ஃபேமிலி எங்க வீடு எங்க இருக்கு?
நம்ம கலைஞர் அறிவாளர் பக்கத்தில் கொடமுருத்தி ரோடு. பிள்ளைங்க ஒரு மூணு பிள்ளைங்க, பேரம்பேத்தி ஒரு அஞ்சு ஆறு வச்சுக்கோங்களேன். ஆறு எட்டு வச்சுக்க பேரம்பேத்திலாம்.
சரி, இப்போ கூழ் தொழில் காலையில எத்தனை மணிக்கு நீங்க வாரீங்க இங்க தொழில் ஆரம்பிக்க?
எட்டு மணிக்கு வருவோம், அஞ்சு மணிக்கு போவோம்.
காலைல எட்டு மணிக்கு வந்து சாயங்காலம் இப்போ எட்டு மணிக்கு வந்து அஞ்சு மணிக்கு போறீங்க.
எட்டு மணிக்கு வந்தால் அஞ்சு மணி. ம்
அதுக்கு முன்னாடி எப்போ அந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க? நம்ம கம்மங்கூழ் எடுக்கணும்னா அதை அரைக்கணும், வைக்கணும், இந்த இதெல்லாம் ரெடி பண்ணணும்.
நைட்டு பத்து மணிக்கெல்லாம் கூழ் காய்ச்சி, கூழ் வந்து பகலில் காய்ச்ச மாட்டோம். பகலில் வந்து நாலு மணிக்கெல்லாம் இது பூரா இது பூரா கடையில் வாங்கினாலும் இது பூரா செய்யணும். ஒவ்வொரு இதுவும் வந்து ரெண்டு மணி நேரம் ஆகும் எல்லாமே செய்யணும்.
சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
சாப்பாடு வீட்டில் வந்துடும்.
வீட்டுல இருந்து கொண்டு வந்துடுவீங்களா?
நான் கொண்டு வந்துடுவோம், எல்லாம் கடையில் வந்துடும்.
காலையில வரும்போது
கடையில் வரும்போது இந்த கூழ் தான் எனக்கு,
காலைல சாப்பாடு நீங்க கூழ் தான் சாப்பிட்றீங்க?
அந்த கூழ் தான் ஒரு சம்பளம்.
கூழ் தான் சாப்பிட்றீங்க. நம்மகிட்ட என்னென்னலாம் இருக்கு கூழ்ல?
பாருங்க, எல்லாம் எல்லாம் பூரா அது பூரா சைலிஸு கூழ் காலையில் சாப்பிடுவோம், மத்தியானம் சாப்பிடுவோம்.
ம், அதான் என்னென்ன கூழ் வச்சிருக்கீங்க?
கூழ் ஒரே கூழ் தான், கம்மங்கூழ் தான்.
கம்மங்கூழ் மட்டும்தானா?
ம் இது வந்து கூழ் வந்து இப்போ டீசெண்டாக இருக்கிறவங்க ஜாஸ்தி வச்சுக்கணும். கிராம கூழை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் வந்து கூழை வந்து சாப்பிடுவாங்க. இது சைலஸ் சாப்பிட்றதுக்கா முக்கால்வாசி பேர் வருவாங்க.
ஏன் அப்படி உங்க சைடிஸ் அவ்வளோ ருசியா இருக்குமா? ஐயா, இப்போ ஆஹ் வியாபாரம் வந்து எப்படி இருக்கும் ஒவ்வொரு நாள் பொறுத்த வரைக்கும்?
வியாபாரம் வந்து உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஓடும்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஓடுவேன்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வந்து இந்த ரெண்டு இது ஓடும்.
ஆ,
மற்ற நாள் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒன்று ஓடுறது
ஆனா ரெண்டுலயுமே கம்மங்கூழ் தான் இருக்கு.
கம்மங்கூழ் தான் இருக்கும், கொண்டு வருவேன்.
ரெண்டு இது கொண்டு வரீங்க, ரெண்டு அண்டா கொண்டு. ஆ,
மற்ற நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு லீவுனால கோயில் குளத்துக்கு வர்றவங்க வந்து ரெண்டு வரும். ரெண்டு வந்து ஊற்றி கொடுக்க முடியும். இப்போ வந்து சும்மா இந்த கொஞ்சம் வர்றவங்க போகிறவங்க சாப்பிட்டா தான் வழிப்போக்கு தானே உங்களுக்கு ஒரு ஊர் இல்லை. இல்லை,
ஒரு நாளைக்கு வியாபாரம் எவ்வளவு ஓடும்?
எனக்கு வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு ஒன்றா தான் எனக்கு லாபம்.
அந்த வருமானம் உங்க குடும்பத்துக்கு போதுமானதா இருக்கா?
போதும் அளவுக்கு நாங்கள் இதை விட எங்கே போக முடியும். இது வந்து இந்த வேலையும் கடுப்பு இல்லை. இந்த காலையில் செய்கிற மாதிரி தான் கொஞ்சம் வேலை.
ஆ,
ஒரு ரெண்டு மணி நேரம், அந்த ரெண்டு மணி நேரம் அடுப்பில் இருக்க பாருங்க, அது வேலை. இந்த கூழ் காய்ச்சறது தான் ரொம்ப நேரம் அதிகம்.
அப்படி என்ன ப்ராசஸ் அதுல?
அது வந்து இப்போ தண்ணியை கொதிக்க விட்டு, தண்ணியை கொதிக்க விட்டு ரொம்ப தண்ணி வந்து இந்த அளவுக்கு கூழ் போட்ட கூழ் ஆகக்கூடாது, தண்ணி தான் கொதிக்கும். அப்படி போட்டு கிண்டணும்னா கிண்டினா அரை மணி நேரம் கிண்டணும். கிண்டி என்ன செய்யணும்னா தண்ணியை பெரிய ப ஒரு தண்ணியில் பண்பானில் ஊற்றி ஒரு தண்ணியில் வச்சிடணும். அப்போதான் காலையில் சாப்பிடும்போது குளிரும், கூலிங்க ஏறிடணும். இங்கே வரும்போது தான் சில்வரில் ஊற்றிட்டு வருவோம். மண்பானை தான் போகிறாங்க.
ஏன் அந்த ப மண்பானையிலேருந்து மாறாம இருக்கிறீங்க நீங்க பாரம்பரியமா?
மண்பானை குடிச்சா தான் அந்த கட்டி ஆகும். அது
ஆ.
மண்பானையில் காய்ச்சினா தான் இங்க வாங்க இப்படி கட்டி ஆகும். இங்க பாருங்க,
ஓ சரி சரி சரி.
இப்படி கட்டி ஆகும். வேற எதுல இருந்தா தண்ணி தண்ணி விட்டுரும்.
இப்போ இங்க கட்டியா இருக்கு. நீங்க இப்போ கொடுக்கும்போது எப்படி
கொடுக்கும்போது தயிரை ஊற்றி கடைஞ்சி தான் அதை கொடுக்கணும்.
தயிர் ஊற்றி கடன் கொடுக்கணும்?
இது இவ்வளோ கொடுத்தோம்னாக்கா வியாபாரம் போயிடும்.
ஆ ஆ
தயிரை ஊற்றி இது இந்த அளவுக்கு வரும்.
ம் ம்.
இவ்வளோ இருக்குல்ல, தயிர் இவ்வளோ ஊற்றும், ஊற்றி இவ்வளோ வந்துடும்.
வண்டி நம்ம சொந்த வண்டிங்களாக்கா?
வண்டி ரெண்டு ரெண்டு வண்டி மூணு வண்டி இருக்கு.
மூணு வண்டி வச்சிருக்கீங்க இதே மாதிரி. அப்போ ஒரு வண்டி இருக்கு, மிச்சம் ரெண்டு வண்டி
பான் பூரி பான்பூரி போடுவேன்.
பானிபூரி போடு.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு போடுவேன். அப்போ கூட்டம் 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 இருக்கும்.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பானிபூரி ஒரு நாள் போடுங்க. ஆ
அதை வந்து உள்ள இங்கே உச்சிப்பிள்ளை கோயில் இருக்கனால இங்கே கூட்டம் இருக்கும்.
ஆ.
அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த பான்பூரி போடுறதுக்காக கொண்டு வருவோம். இப்போ ஒரு நல்ல விசேஷம் முடிஞ்சுனாக்கா பிரியாணி போடுறதுக்காக ஒரு இன்னொரு வண்டி.
ஓ சரி சரி. அப்படி வர்றப்போ உங்க கூட உதவிக்கு யார் வருவா?
ஆள் நிறையா இருக்கும்.
அது சம்பளத்துக்கு போட்டுப்பீங்களா வீட்டுல இருந்து வராங்க?
இல்லை ப நம்ம பையன் என் பேரங்க
பழைய பசங்க வருவாங்க. நீங்க இப்போ காலைல எட்டு மணிக்கு வரீங்க, அஞ்சு மணி வரைக்கும் இருக்கிறீங்களே, இப்போ நின்றுக்கிட்டே தான் இருப்பீங்களா?
உட்காருவேன்.
ஆ
இந்த தானே தெரியாம ஒரு தெரியாம ஆள் போயிடுவாங்க. கூலி வியாபாரம் வந்து இந்த இன்னைக்கு இன்னைக்கு வித்தா தான் அந்த கூலி.
ஆ
எவ்வளோ நாங்கள் கீழே தான் எடுத்து போடணும்.
ஆ
விற்கிற வரைக்கும் இப்போ பன்னெண்டு மணி வரைக்கும் எடுத்தீங்கன்னா போடுவேன். பன்னெண்டு ஒன்றாயிரச்சுனாக்க இருபது ரூபான்னு வித்துருவேன். அதுக்கப்புறம் பதினஞ்சு ரூபான்னு விற்பேன். ஏன்னா கூலி காலி ஆகும்.
ஆ.
ஏன்னா நம்ம போய் அதை மிச்சம் பண்ணி மறுநாள் கொண்டு அதை சேல்ஸ் பண்றதுக்கு வந்து இப்போ ஒரு இது தேங்காய் வாழைப்பழம் இல்லை கூழ்.
இப்போ இங்க நிறைய பேர் குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு யாராவது காசு கொடுக்காம அந்த ஓடி போறது அந்த மாதிரி பண்ணிருக்காங்களா?
நிறைய பேர் போயிருக்காங்க.
ஆ
நிறைய நிறைய பேர் போயிருக்காங்க. ஒரு ஆள் கையை எப்படி போய் கழுவோம்ல, செப்ப கழுவு இல்லை போயிடுவாங்க.
ஆ.
நான் போய் கேட்க தெரியும் இல்லை. ஓ
அது எப்படி ஏமாத்திட்டு போறாங்க அவங்க? புரியல.
அது என்ன இல்லை, ஆண்டவனுக்கு தான் தெரியும். சில பேர் நிறைய பேர் போயிருக்காங்க.
அவங்கள போய் பிடிச்சு காசு வாங்குறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிருக்கீங்களா?
ஓடி இருக்கேன்.
ஆ.
போன எந்த பக்கம் போனான்னு தெரியாது. சில பேர் பண்றாங்க, வேற சின்ன பையனு கூட பண்ண மாட்டாங்க. நீ செய்தது பூரா பெரியவங்க தான் செய்யறாங்க.
பெரியவங்க பண்றாங்க. ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருப்பாங்களா?
ஆமா ஆமா, அவ்வளவுதான் செய்யறாங்க. மதுரையில மருதியில போனாலும் போவாங்க. சரி ஏன்டா என்னடா அப்படின்னு போறவங்களும் இருக்காங்க. அதனால என்ன நமக்கு ஆண்டே கொடுக்கறது இது இன்னைக்கு கொடுத்தது ரைட்டு தான் அப்படின்னு
உங்க கடைக்கு வராங்க, பசின்னு இருக்கு, என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு சொல்றவங்க நீங்க என்ன மாதிரி எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
நானே கூப்பிட்டு கொடுப்பேன்.
ஆ
வயசாகி தள்ளாடி வர்றாங்கல்ல, அவங்க கேட்க கேட்க வேணாம்.
ஆ
நானே ஆமா, அப்படி காசு இல்லை, காசுக்கு உங்களை கூப்பிடல, எங்க அம்மா கொடுத்தேன்னா உங்களுக்கு கூப்பிடல அப்படின்னு கொடுப்பேன்.
சரி சரி.
அதே மாதிரி வயசாகி க குச்சி கிச்சி உண்டி வர்றாங்க பாருங்க, எல்லா பேர்த்தும் கொடுக்க மாட்டேன். குச்சி கிச்சி உண்டிட்டு வர்றாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு கூழ் ஒண்ணு காசு இல்லைன்னு சொன்னாங்கனாக்க நான் கொடுத்துருவேன், நானா கொடுத்துருவேன். அவங்க கேட்க வேண்டியதே இல்லை.
நீங்களா
அந்த இதுதான் எனக்கு வியாபாரம் போடுறது. கீழே நடந்து விடாம வரவங்கன்னா முடியாது. வயசானவங்க குடிச்சாலும் போமா சொல்லிடுவேன்.
இப்போ ஒரு நாள் வியாபாரம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு.
எனக்கு வந்து இப்ப கம்மி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓடுது. ரெண்டாயிரம் போனால் எனக்கு ஆயிரத்தி ரூபாய் கிடைக்கும். ஆயிரத்தி ஒன்று செலவு போக
என்ன செலவுலாம் இருக்கும் இப்போ இது பண்றதுக்கு?
கூழ் இது பூரா தனித்தனியாக வாங்கணும். வேற இதுல மூணு தான் இருக்கும், இல்லை ரெண்டு தான் இருக்கும். நான் வந்து ஒரு அஞ்சு வைப்பேன். மாங்காய் எங்கேயும் இருக்காது. மாங்காய் வந்து நூற்றி இருபது ரூபா மாங்காய். மாங்காய் வச்சே வியாபாரம் ஓடுது. அதனால ஆறு ஏழு இருக்கு என்கிட்ட.
இப்போ வியாபாரம் கம்மியா இருக்கிறப்போ மிச்சமாயிரும், அது எப்படி நீங்க வச்சுப்பீங்க?
இந்த இது மிச்சமானா பிரச்சனை இல்லை, இது மிச்சமானா பிரச்சனை இல்லை, அதுதான் மிச்சமாகும்.
ம். இல்ல கூழ் கேக்குறேன். கூழ்
கூழை எடுத்து ஊற்றிடுவோம், கீழே ஊற்றிடுவோம்.
கூழ் எடுத்து விட்டுருவீங்கன்னா? அப்படியா?
மறுநாள் ஊற்றுனோம்னா அந்த கூழும் புளிப்பு ஆயிரம் பிடிக்கும்.
ஆ.
அந்த கூழை எடுத்து அது எந்த எவ்வளோ கூழாக இருந்தாலும் கீழே எடுத்து ஊற்றிடுவோம். கூழ் வந்து இந்த கூழை ஊற்றினோம்னா பழைய கூழை புது கூழ் ஊற்றுனோம் பார்த்தீங்களா, புது கூழும் புளிக்க புளிக்க கிடைக்கும்.
உங்களுக்கு இந்த வேலை பார்க்கறதுக்கு வீட்டுல யாரும் ஹெல்ப் பண்ணுவா?
அதே மாதிரி இந்த என் மகன் இருக்கு, என் பேச்சு இருக்கா, மகன் இருக்கு, ம மருமகன் இருக்கு, ஒரு கூட்டமே இங்கே இருக்கும்.
மகா இருக்கா? ஒரு கூட்டமே இருக்கு. வேற சொத்து பந்தம் எதுவும் இருக்கா? நிலம் அந்த மாதிரி?
இங்கே நிறைய பிள்ளைகளை பத்தாச்சு நிலம் இருக்காது.
கூழ் வியாபாரத்துக்கு முன்னாடி நீங்க என்ன தொழில் பண்ணீங்க?
நான் வந்து இந்த லோடு பண்ணாரு, லாரியில் இருக்கிற லோடு பண்ணாரு,
ஆமா,
வேலை லோடு பண்ண மூட்டையெல்லாம் மூட்டையெல்லாம் இருக்கணும்ல, அதுல இருந்தேன்.
ரோடு மேன். ஆமா, சரி. அதுக்கப்புறம் எப்படி இந்த மாதிரி
ரிக்ஷா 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 ஒன்று ரிக்ஷா ஒன்று கை உண்டி இழுத்தேன்.
ஆ வச்சிருந்தீங்களா சொந்தமா?
ரிக்ஷா சொந்த வண்டி கை உண்டி இழுத்தேன்.
ஆ ஆ.
இப்பதான்
அதுக்கப்புறம் எப்படி கூழ் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரு ஆலோசனை சொன்னா, இல்ல நீங்களா யோசிச்சீங்க?
அதை கூட சொன்னது இந்த அவர் தான்.
அவர்
இங்கே கூழு அவங்க தான் அவங்க தான் சொன்னது.
அவர் யார் உங்க ஃப்ரெண்டா இல்ல?
இல்லை இல்லை பழக்கம் தான்.
ஆ, பழக்க வழக்கம் நட்புக்காக.
பிறண்டு சொந்த நம்மளுக்கு விட்டு போங்க, பழக்க வழக்கம் இருக்கா தான் நம்மளுக்கு தொடர்ந்து வரும்.
ஆ.
சொந்த இருக்கானே. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னு சொன்னா ஊர்ல நான் சொந்த ஊர் வந்து எனக்கு ராம்நாடு தான்,
ம்.
ராமேஸ்வரம் தான் எனக்கு சொந்த ஊர். அங்கேருந்து இங்கே வந்து நான் இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு.
நம்ம கடை பேர் என்னக்கா? என்ன வச்சிருக்கீங்க கடை பேரு?
ம் கடை பேர் வைக்கல, இதுக்கு என்ன பேர் வைக்கிறது?
பேர் வைக்க மாட்டேங்க.
கூழ் கடைன்னு தெரியும். அது
அவ்வளவுதான்.
ஓ, உங்க வீடு பக்கத்துல உள்ளவங்களா அங்கிட்டாங்களா வந்து அவங்கள்ட்ட குடிச்சிட்டு போவாங்களா?
அவங்க கூப்பிட அவங்க வராட்டா நான் கூப்பிட்டு கொடுத்து காசு வாங்காம.
கஸ்டமர் எப்படி டெய்லி கஸ்டமரா வருவாங்களா இல்ல வந்து புதுசு புதுசா வருவாங்களா?
இது வந்து உங்களுக்கு வந்து டெய்லி கஸ்டமர்லாம் இங்கே வர மாட்டாங்க. உங்களுக்கு வந்து கோயில் குளத்துக்கு போகிறவங்க, ஒரு ஊருன்னு சொன்னால் அந்த ஊருக்காரங்க வருவாங்க. இது அப்படி இல்லை, போக்குவரத்து தான். ஒரு நாள் விற்க விற்காம போவோம், எல்லாத்தையும் அனுசரித்து தான் போவோம். ஓ பங்குனி சித்திரைக்கு தாங்க எங்களுக்கு வியாபாரம். வெயில் காலம் இல்லை, இப்பெல்லாம் சாப்பிட மாட்டாங்க சார்.
இப்போ நீங்க இது செட்டு எதுவுமே இல்ல, வெறும் வண்டி தான் இருக்கு. மழை எல்லாம் பெஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
மழை பயிருக்கு நம்மளுக்கு எனக்கு எந்த தார் பயிருக்கும் உள்ள ப- படுத்தா வச்சிருக்கேன்.
சரி,
மேல இந்த இந்த
அதில் கெட்டி வச்சுப்பீங்க.
கட்டியிருக்கேன்.
கெட்டினா பாதுகாப்பா இருந்துக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது யாரும் உள்ள வந்து வந்து நின்று கு- குடிக்கலாம். பெரிய தார் பாய் இருக்கு.
பெரிய தரப்பா இருக்கு.
அந்த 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 க- இந்த இருக்குல்ல, அதுல ஒரு ஆணி இருக்கு, இதுல ஒரு ஆணி இருக்கு.
ஆ ஆ ஆ வேற இப்ப நீங்க ரோட்ல கடை போட்டிருக்கீங்கல்ல, ஏதாவது பிரச்சனைகள் அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா உங்களால?
இதுல பிடிச்சி இழுத்து கட்டிடுவேன். பிறகு நிறைய பேர் வருவாங்க, போதையில் வருவாங்க, போதை இல்லாம வருவாங்க இருக்கான்.
ஆ அப்படி மறக்க முடியாத ஏதாவது அனுபவம் அப்படி எதுவும் இருக்கா?
அனுபவம் இல்லை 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 வந்து வந்து அடிதான் வாங்கிட்டு போயிருக்காங்க. நம்மளுக்கு நாங்க அடிச்சு
<laughs> நீங்க அடிச்சிருக்கீங்களா? நீங்க அடிச்சிருக்கீங்களா?
ஆமா, போக சொல்லி நான் அவரை தள்ளி விடுவேன்.
ஆ ஆ
அது என்னாக்க பட்டு கை வச்சிருவேன்.
சரி.
கை வச்சிருனாக்கா ஆச்சா பச்சா சொல்லுவாங்க, போட ஆட்டின்னு சொல்றான்.
ஆ
நம்ம போய் அவன்கிட்ட ரொம்ப நம்ம போயிருந்தா தான் அவனை பயப்படணும்.
இப்போ நீங்க காலைல சாப்பிட்டீங்களா?
நான் இப்பதான் நாலு இட்லி சாப்பிட்டு தான் உட்காந்து அங்கேருந்து கொண்டு வந்துடுறேன் வீட்டு.
இட்லி வாங்கிட்டு. சரி சரி. மதியானத்துக்கு
மத்தியானம் சாப்பாடு வர இல்லைன்னா இங்கே ஹோட்டல் இருக்குல்ல.
ஹோட்டலில் வாங்கி. அப்புறம் சாயங்காலம் டீ ஏதாவது அந்த மாதிரி குடிச்சிருவீங்களா?
டீ ஒரு நாளைக்கு மூணு டீ நாலு டீ சாப்பிடுவேன்.
இப்போ வண்டி இங்கே நிற்குமா இல்லை நீங்கள் வண்டியிலேயே வீட்டுக்கு போயிருவீங்களா? வண்டியை
இந்த வண்டி எப்படி இருந்து இங்கே கூட்டிட்டு போயிட்டு ஆட்டோ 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 வரும், ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்து என் பேரன் ஆட்டோ ஓடுறான்.
வச்சு கூட்டிகிட்டு போயிருவீங்க. அப்போ அந்த ஜாமான்லாம் ஜாமான் ஆட்டோல. ஓ, பேரை ஆட்டோ ஓட்டுறாரா? சரி,
ஆமாம், எல்லாத்தையும் சாப்பிடணும். வரும்போது அவன் கொண்டு இறக்கி விட்டு போயிடுவான். சாயங்காலம் வந்து அவன் வந்து ஆ இதை வச்சு இழுத்துட்டு போக முடியாது.
கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
இங்கேருந்து ரொம்ப ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் போகணும்.
இப்போ நம்ம காலையில இருந்து நிற்கிறோம், சும்மா ஒரு ஒன்றுக்கு போகணுமா இல்லை வெளியில ஏதாவது ஒரு இது போகணுமா அப்படின்னா வண்டி கடை யார் பார்த்துப்பா?
நான் விட்டு சொல்லிட்டு போவேன்.
பக்கத்து கடை கட்ட சொல்லுவீங்களா?
ம் நேற்று உட்காந்துருந்தாருல இன்னைக்கு அவரு என்னை விட நல்லா பார்ப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஆமாம்மா, அவர் ஜவுளி கடை போட்டாலும் இந்த வியாபாரம் அவருக்கு நல்லா தெரியும்.
வியாபாரம் பார்ப்பாரு அவர், நல்லா போட்டு கொடுத்துருவாரு.
ஆ, அவரு நம்பிக்கையான ஆள் வேற, நல்ல டைப் வேற.
நம்பிக்கையான ஆளுங்களா அவங்களாம்?
அவரும் என்ன மாதிரி ஆறு ஏழு குழந்தை பத்தவர் தான்.
ஆ சரி சரி.
எனக்கு எட்டு குழந்தை.
எட்டு குழந்தையா?
ஆ அப்பா வேலையே இல்லை, இதான வேலை எங்களுக்கு.
ஐயோ, எட்டு குழந்தை பெக்கிறது வேலை.
ஆ. எட்டு குழந்தைங்களா பசங்க எத்தனை பேர், பொண்ணுங்க எத்தனை பேர்?
பொண்ணு வந்து நான் மூணு பையில பையில இருக்காங்க, ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ஆ.
இப்ப
நம்மகிட்ட அந்த அதான் இப்போ டிராஃபிக் போலீஸ் யார் இருந்தாலும் நம்மகிட்ட கூழ் குடிப்பாங்களா?
கூழ் கூழ் குடிச்சாலுமே கூழ் குடிச்சாலுமே காசு கொடுத்தோம்.
காசு கொடுத்துருவாங்க. சரி.
நான் வேணாங்க ஐயா, இதை அரைக்கணும், இதை கொண்டு வரணும், காய்ச்சணும்.
ஆ
எங்களுக்கு இப்போ எவனுமே தர்றதுக்கு ஆள் இருக்கான்.
ஆ
இதே வாங்காத காசு கொடுத்தோம், வேண்டாம்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க, வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரி சரி சரி.
ஏன்னா நாளைக்கு அவங்க எது வேணாம்னு சொல்லி நான் சொன்னோம்னாங்க, இது உங்காத எதுக்கு வருவாங்க. இப்போ வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, நேரம் இங்கே வருவாங்க. வந்து ஒவ்வொருத்தங்க ரெண்டு சாப்பிடுவாங்க.
ம்.
ரெண்டு சாப்பிட்டாங்கனாக்கா காசு வச்சுட்டு போயிடுவாங்க.
நம்ம கடை எங்கனக்குள்ள இருக்கு கரெக்டாக சொல்லணும்னா?
Indira Gandhi college college main வாசலே.